அடுத்ததாக மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படக்கூடிய பட்சத்தில் கடைமடை பகுதியான நாகையில் உள்ள விவசாயிகளின் எதிர்பார்ப்பு என்ன என்பது குறித்து அங்கிருக்கக்கூடிய செய்தியாளர் பாலமுத்துமணியிடம் கேட்கலாம். பாலமுத்துமணி, ஒவ்வொரு வருஷமும் இந்த கடைமடை பகுதி விவசாயிகளுக்கு தண்ணீர் போய் சேரதில்லை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய செய்தியா இருக்கு. என்ன எதிர்பார்ப்பு? வழக்கமா பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாக தான் இந்த நீர்நிலைகளையோ அல்லது தண்ணீர் வழித்தடத்தையோ சுத்தம் செய்யக்கூடிய பணி அப்படின்னு நடைபெறும். என்ன எதிர்பார்ப்பு, என்ன சிக்கல் அங்க?
நிச்சயமாக, அதாவது காவிரி கடைமடை மாவட்டமான நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான விளைநிலங்கள்ல இந்த சாகுபடி மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக அந்த குறுவை சாகுபடி என்பது ஏறக்குறைய நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் ஏக்கர்ல மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஆண்டானது மேட்டூர் அணையில் ஜூன் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறந்து விடப்பட்டதன் அடிப்படையில் விவசாயிகள் அதிக ஆர்வத்தோடு குறுவை சாகுபடியை மேற்கொண்டார்கள். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு அந்த காவிரி நீரானது கை கொடுக்காதனால் விவசாயிகள் ஒரு மிகப்பெரிய சொல்ல வல்ல சொல்ல முடியாத ஒரு துயரத்தில் ஆழ்த்தப்பட்டார்கள் என்று கூறலாம். அதாவது போதிய அளவு அந்த காவிரி நீர் கிடைக்காதனால் பெரும்பாலான விளைநிலங்கள்ல அந்த சாகுபடி செய்யப்பட்ட குறுவை நெற்பயிர்கள் கருகி விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் ஆழ்ந்ததோடு அந்த வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் விவசாயிகள் தவித்து வந்தார்கள். இருந்த போதிலும் தளராத தன்னம்பிக்கையோடு சம்பா மற்றும் தாளடி பயிர்களை மேற்கொண்டு அவ்வப்போது அந்த காவிரி நீர் கை கொடுக்கவில்லை என்றாலும் பெய்த பருவமழையை வைத்து விவசாயிகள் ஓரளவுக்கு இந்த சாகுபடியை மீட்டெடுத்து அந்த சாகுபடியில் வந்து சற்று வென்று காட்ட காட்டினார்கள் என்று கூறலாம். இருப்பினும் விவசாயிகளோட எதிர்பார்ப்பு என்னவென்று பார்த்தால் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஆற்று பாசனத்தை நம்பிய சாகுபடி மேற்கொள்ளப்பட்டு வருவதால விவசாயிகளுக்கு வந்து காவிரி நீர் கை கொடுத்தால் மட்டுமே எந்த ஆண்டும் இந்த சாகுபடி என்பது முழுமையாக விவசாயிகளுக்கு உரிய மகசூலோடு கிடைக்கும் என்பதுதான் நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய நிலைமையாக உள்ளது. அந்த அடிப்படையில நாகப்பட்டினம் மாவட்டத்துல வெண்ணாறு வடிநில கோட்டம், அது மாதிரி வெள்ளாறு வடிநில கோட்டத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பாசன நீரை பயன்படுத்தி ஆறு வாய் ஆறு ஆறுகள் மூலமாக பிரிந்து பல்வேறு பாசன கால்வாய்கள் மூலமாக சாகுபடி மேற்கொள்ளப்படுகிறது. அதுபடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திட்டச்சேரி, திருமருகல், நாகை, கீழ்வேளூர், திருக்குவளை, வேதாரண்யம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு இந்த பாசன கால்வாய் மூலம் கிடைக்கும் தண்ணீர் மட்டுமே விவசாயிகளுக்கு முழுமையான நீராதாரமாக இருக்கிறது. இந்த நிலையில அந்த சாகுபடிக்காக திறந்து விடப்படும் தண்ணீர் வந்து முறையாக விவசாயிகளின் விளைநிலத்திற்கு சென்று சேர்கிறதா என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும். கடந்த ஆண்டு இதில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டதால் சாகுபடிக்கான நீர் கிடைக்காமல் விவசாயிகள் மிகப்பெரிய துயரத்தை சந்தித்தார்கள். அது போன்ற பாதிப்பை இந்த ஆண்டு சந்திக்க கூடாது என்பது விவசாயிகளின் ஒருமித்த கோரிக்கையாக உள்ளது. மேற்கொண்டு பருவமழை என்பது ஆஹ் எதிர்பார்த்த அளவிற்கு எப்போது பெய்யும் என்பது விவசாயிகளுக்கு தெரியாது. இருப்பினும் தற்பொழுது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பரவலாக கோடைமழை பெய்து வருகிறது. இந்த கோடைமழையானது விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருந்ததாலும் இதனை நம்பி விவசாயிகள் சாகுபடி மேற்கொள்ள முடியாது. ஆகவே விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையிலும் விவசாயிகள் முழுமையாக சாகுபடியை மேற்கொண்டு மகசூல் பெற ஏதுவாக தமிழக அரசு திறக்கப்படும் காவிரி தண்ணீரை முறையாக விவசாயிகளுக்கு சென்று சேர்கிறதா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மேலும் கிடைக்கும் நீரை பங்கிட்டு விவசாயிகளின் தேவைக்கு ஏற்ப முறையாக வழங்க வேண்டும். மேலும் தடுப்பணைகள், கதவணைகள் உள்ளிட்டவற்றை போர்க்கால அடிப்படையில் சீரமைத்தால் மட்டுமே இந்த ஆண்டு சாகுபடி என்பது விவசாயிகளுக்கு முழுமையாக கையில் சேரும், மகசூல் என்பது கிடைக்கும் என்பதே நாகப்பட்டினம் மாவட்ட விவசாயிகளின் ஒட்டுமொத்த கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. தேவப்பிரியன்.
நன்றி பாலமுத்துமணி.